இருந்தாலுமே வந்துட்டு நம்ம உடல் அப்படிங்கிறது வந்து வெப்பத்திலேயே இருந்துட்டு இருந்துச்சு. இது ஒரு பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்துவதாகவே இருந்தது. என்னடா பண்ணுறது அப்படிங்கிற அந்த நேரத்தில் தான் நம்மளுடைய சகோதரி பிரேமா அவங்கள்ட்ட பேசும்போது இது நம்ம ஐயா தான் ரெடி பண்ணுறாங்க அப்படிங்கும்போது தான் அதை எடுத்துக்கலாங்கிற எண்ணமே வந்தது. அதற்கு முன்பு வரைக்கும் வந்து நம்ம மருந்தில்லா மகத்துவங்கிற அந்த நிலையிலேயே இருந்துட்டு இருந்ததுனால அந்த பதிவை கூட நம்ம சரியாக கவனிச்சிக்கல. அப்போ சகோதரி தான் வந்து சொன்னாங்க, நீங்கள் எடுத்துக்கங்க, நம்ம ஐயா தான் வந்து பயிற்சிக்கும் நல்லா உடல் சப்போர்ட் ஆகட்டுங்கிறதுக்காக இதை ரெடி பண்ணி கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் நம்ம அடுத்த நாளே அதை வாங்கியாச்சு. பயன்படுத்தி அந்த இரவே பயன்படுத்த துவங்கியுமாச்சு. என்னென்னா அடுத்த ஒரு நாள் இன்று இரவு பயன்படுத்தினேன்னா அடுத்த நாள்லேருந்தே வந்துட்டு பின்முதுகில் வந்து ஒரு அழுத்தம் இருந்துக்கிட்டே இருக்கும். எனக்கு அது மன உளைச்சலாகவே தான் இருக்கும். என்னடா இது, நம்ம இவ்வளோ விஷயத்தை கடந்து வந்திருக்கோம், இந்த விஷயத்துலேருந்து வெளியே வந்து நம்ம முழுமையான பயிற்சியில் அந்த அந்த ஒரு இந்த உடல் வெப்பம் அப்படிங்கிற இடத்துலேருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது. இந்த பொடியை வந்து எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு அடுத்த நாள்லேருந்தே வந்து அந்த முதுகில் இருந்த அழுத்தம் குறைஞ்சது. உடலில் உருவாகிற வெப்பம் அப்படிங்கிறது, அந்த வெப்பக்காற்று அங்கங்கே தேங்கி நின்று நம்ம நட்டு எடுப்போம், அதெல்லாமே வந்து குறைஞ்சிருக்கு. இப்போ நான் வந்து ஒரு வாரத்துக்கு மேலே எடுத்தாச்சு. நல்லா இருக்குது. உடம்பு வந்துட்டு அந்த வெப்பநிலை மாற்றம் அப்படிங்கிறது என்னால் உணர முடியுது. இன்னும் தொடர்ந்து அதை பயன்படுத்தணுங்கிற நிலையில் இருக்கேன். அதாவது எடுத்த விஷயத்த முழுமையாக பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிற மாதிரி. கூடுதல்.